எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா John Deere ஐம்பது முப்பத்தி ஒம்பது டி பவர் ப்ரோங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டர் டீட்டெயில்ஸ், லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸ், கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரியும். வாங்க டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் ஒரு Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. வாங்க நம்ம இந்த டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். இந்த John Deere ஐம்பது முப்பத்தொம்போது டி பவர் ப்ரோ சீரீஸுங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது பன்னெண்டாம் மாதங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்க. வண்டியோட மேனுஃபேக்சர் இருபதுங்க. ஆனால் வண்டி எடுத்தது வந்து இருபத்தி ஒன்று. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி ஒரு ஹெச்பிங்க. Steering power steering, clutch dual clutch, brake oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் அறுபத்தி எட்டு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு எண்பது பைசா இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கே பெயிண்ட் அடிச்சு போடாது, நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா அப்படின்னு உங்களுக்கு company top hook bed available இல்லைங்க. பம்பர் அவைலபிள் இருக்குது. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ரொம்பவே கம்மியான பிடிஓ யூசேஜ் தாங்க. வண்டி கிளச் கண்டிஷனு, பிரேக் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு நல்லா தெளிவாக இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. லோனு வேணாலும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். வெளியே நம்ம அக்ரிடெக் சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குது. இந்த John Deere ஐம்பது முப்பத்தொம்போது டி இந்த டிராக்டரோட இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.